சுரைக்காய் தயிர் கடம்பு சவுத் இந்தியாவையும் நார்த் இந்தியாவையும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டேஸ்ட், டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவரில் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? எங்கள் வீட்டு மாடியில் இந்த மாதிரி ரவுண்டாக சொரக்காய் காய்ச்சிருந்தது, அதை வச்சு தான் பண்ண போகிறேன். அதை நல்லா தோல் நீக்கிட்டு சின்னதாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்து மஞ்சத்தூள், அரை டம்ளர் தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஹை ஃப்ளேமில் மூணு விசில் விட்டுருங்க. தனியாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. காய் நல்லா ஆறுனதும் மிக்சர் ஜாரில் சேர்த்து கூடவே தயிர் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. கடாயில் எண்ணெய், வெந்தயம், சீரகம், பச்சை மிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டை இடித்து சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும், தக்காளியும் நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்கப்புறமா அரைச்சி வச்ச சொரக்காவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச தண்ணியை சேர்த்து கலந்து விட்டுட்டு கொதி வந்ததுமே அதில் கொத்தமல்லி தூவிக்கோங்க. கடைசியாக ஒரு தாளிப்பிற்கு இதுதான் நம்ம டிஷ்ஷோட டேஸ்ட்டே மாற்ற போது. எண்ணெயில் கடுகு, காஞ்ச மிளகா, பொடியாக கட் பண்ண பூண்டு, மல்லித்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு அது கருகிறதுக்குள்ள தயிர் கடம்புல சேர்த்து கலந்து விட்டுட்டிங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இது டிஃபனுக்குமே நல்லாயிருக்கும்.